நீங்க எடுக்கிற பாடத்துல வேணா உங்க கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆக போறோம். ஆனா பர்சனல் வாழ்க்கையில கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகும் தான் போயிருக்கு.
ஒரு கிராமத்துல ஒரு சோஷியல் மீடியா வந்தா இம்பாக்ட் எப்படி இருக்கும் அந்த ஃபேமிலியில அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். என்ன நிறைய
கிளாசிக்கல் டான்ஸ்னா நீங்க ஆடவே கூடாது.
பேய் பரதநாட்டியம் ஆடினா ஒத்துப்பீங்க, மனுஷங்க நாங்க ஆடினா ஒத்துக்க மாட்டீங்க.
நான் நான்
இப்போ உங்களுக்கே தெரியும் விஜய் டிவில வந்து குக் வித் கோமாளி வந்து என்னாச்சு, இர்ஃபான், இவங்க எல்லாருமே இர்ஃபான் வந்து பயங்கரமான ஒரு பிளாகர், I agree.
இர்ஃபானா
ஆனா அவர் என்டர்டைனர் கிடையாது. நான் டியூஷன் எடுக்கும்போது நான் என்னால பயனடைஞ்சவங்க நிறைய பேர், ஃபீஸ் வாங்காம டியூஷன் எடுத்திருக்கேன்.
இவ்வளோ டான்ஸ் ஆடுறீங்க, எங்களுக்காக ஒரு டான்ஸ் ஆடி காட்டுங்க இன்னைக்கு ஆன் லைவ்ல.
நான் ஆடுறேனே, நான் ரெடி தான்.
பிளாக்கி ஸ்டாரோட ஃபியூச்சர் கோல் என்ன? என்னதான், எதை நோக்கி தான் உங்களோட பயணம்?
நானா நாங்க நான் சாதாரண சொன்னாலும் நீங்க ஒத்துக்க மாட்டீங்க. நான் ஒரு பெரிய ஸ்டார் ஆகணும், அதுதான் என்னோட கோல்.
எது கனவுலியா? ட்விங்கிள் டிங்கிள் லிட்டில் ஸ்டாரா?
இல்லை இல்லை, நிஜத்திலே நடக்கும்.
சூப்பர் ஸ்டாரா?
சுரேஷ்குமாரன் எப்படி பிளாக் ஸ்டார் ஆனா அதே மாதிரி சூப்பர் ஸ்டார் ஆக முடியாதா என்ன?
கண்டிப்பா உங்களுக்கு வந்து எங்களுடைய வாழ்த்துக்கள் சொல்றோம். ஆனா அது ஒழுங்கா ஒழுக்கமான முறையில ஒழுங்கான முறையில இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ஏ அப்பா, நீங்க மறுபடியும் நான் சண்டைக்கு வந்துடுறேன். இந்த ஒழுக்கமானதெல்லாம் நீங்க சொல்லக்கூடாது.
இல்ல, நீங்க பண்ற விஷயங்கள் சரியில்லாத பொழுது சீர்கேடான பாதையில இருக்கும்போது அது சீரான பாதையில அமைக்கிறது சமூகத்துக்கு ஒரு பங்கு இருக்கு. அதுல மீடியாவுக்கு பெரும் பங்கு இருக்கு. பிளாக்கி ஸ்டார் நீங்க பண்றது தவறு, இதை திருத்திக்கோங்க சொல்றதுக்கான உரிமை எங்க கிட்ட இருக்கு. அதை தான் உங்ககிட்ட சொல்றோம்.
உங்ககிட்ட இருக்கு, ஆனா உங்ககிட்ட அவ்வளவு பார்வை புரிதல் அவ்வளவுமே தப்பாலாம் இருக்கு.
இதை திரும்பி திரும்பி ஆரம்பிக்கிறீங்க பாருங்க, மீடியாவுக்கே புரிதல் இல்லைன்னு சொல்றீங்க.
ஆமா, இல்லவே இல்லை. நீங்க சும்மா கான்ட்ரவர்சி எங்க கிடைக்கும், எப்படி சண்டை போடலாம்னு தானே இருக்கீங்க. என்கிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் நீங்க ஏதாவது கேட்டீங்களா?
சரி, ஓகே,
ஏதாவது சொன்னீங்களா?
சரி, என்ன என்ன விஷயங்கள் நான் என்ன கேட்கிறேன், இப்ப கேட்டேன்ல, பிளாக்கி ஸ்டார் என்ன ஆக போறாரு?
ம்
அவர் வந்து ஃபியூச்சர்ல ஒரு சூப்பர் ஸ்டார் ஆகணுன்ற உங்களோட ட்ரீம்.
ம்
இப்ப என்ன ப்ரெசென்ட்டா என்ன ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க? எக்கனாமிக்கலா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
எக்கனாமிக்கெலாம் நான் யூடியூப் பண்ணுறேன். நான் ஒரு சேனல் வச்சுருக்கேன், எங்கள் அம்மா ஒரு சேனல் வச்சுருக்கோம். எங்கள் அம்மாவுக்கு இப்போ தான் நாங்கள் சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் துணி கடை வச்சுருக்கோம்.
துணி கடை வச்சிருக்கீங்க ஓனா.
ஆமாம், ஷாப் ஓப்பன் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மூணு வேலையும் நல்லபடியாக போயிட்டுருக்கு.
இதையெல்லாம் கடந்து உங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய உங்க அம்மா, உங்க அப்பா எப்பனா இந்த வீடியோ, உங்க உங்க அண்ணனுங்க இந்த வீடியோ எல்லாம் பார்த்துட்டு சிரிச்சு பேசின நாட்கள்லாம் இருக்கா? ஆரம்ப காலத்தை தவிர்த்து இப்ப இருக்க காலகட்டத்தை எப்பனா சிரிச்சு பேசி எல்லாரும் கும்பலா இருக்கும்போது அந்த வீடியோ பார்த்து நல்லா பண்ணிருக்கடா, இன்னும் சூப்பரா பண்றா, அந்த மாதிரி.
ஆரம்ப கட்டம் ஆ எஸ் இப்போ அதாவது இல்லை இல்லை அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஆனால் முன்னாடி வந்து என்னென்னா கொஞ்சம் ஃபைட்டிங் நடக்கும். நீங்கள் சொன்னது மாதிரி நீங்கள் நிறைய சொன்னீங்களே, என்ன ஓட விட்டாங்க, அதை விட்டாங்க, இதை விட்டாங்கன்னு. அப்படிலாம் ஓடலாம் விடலை.
ஒரு கிராமத்துல ஒரு சோஷியல் மீடியா வந்தா இம்பேக்ட் எப்படி இருக்கும் அந்த ஃபேமிலியில அப்படிங்கிறதுக்கு நான் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள். என்ன நிறைய திட்டிருக்காங்க, நிறைய சண்டை போட்டிருக்காங்க. ஏன் நான் நிறைய நீங்க சொன்ன மாதிரி ஓடலாம் செய்யலை, நான் அடி வாங்கியிருக்கேன். ஏன்னா அவங்களுக்கு எங்க வீட்டில் உள்ளவங்க யாருக்குமே சோஷியல் மீடியால ஒரு பெரிய அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஆனா இப்போ எ- எங்க ஃபேமிலியில் உள்ள சரௌண்டிங்கிட்ட எல்லாருக்கிட்டையுமே ஏய் இவங்கள தெரியுமா இவங்கள தெரியுமான்னு எங்க அண்ணாக்கிட்டேயே, எங்க அண்ணா வந்து மெடிக்கல் ரெப்பாக இருக்காங்க, ஒரு அண்ணா துபாயில இருக்காங்க, ஒரு அண்ணா கவர்மெண்ட் பஸ் டிரைவர், எல்லாருமே வெல் செட்டில்டு தான். அவங்க கிட்ட இப்போ நிறைய பேர் இந்த பையனுக்கு ஈத்தா மொழியாமே, இந்த பையனை யாரு அப்படின்னா அவங்க கிட்டே கேட்பாங்க,
ஓ, நீங்க தான் தம்பின்னு தெரியாம உங்க அண்ணன் கிட்டயே.
தெரியாம கேட்பாங்க. எங்க அது எனக்கு கொஞ்சம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு நான் இதுக்கு தான் ஆசைப்பட்டேன்.
ம்
எனக்கு வந்து சின்ன வயசுல இருந்து ரொம்ப பப்ளிசிட்டி ஆகணும் அப்படிங்கிறது ஒரு ஆசை, ரொம்ப ரியலா இருக்கணுங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப ஆசை, இருக்கணுங்கிறது ரொம்ப ஆசை எனக்கு.
ரியாலிட்டியா இருக்கணும்ன்றது. இன்னைக்கு மக்கள் உங்க ஏரியா மக்கள் எப்படி பாக்குறாங்க? எங்கன்னா வெளியில போகும்போது எப்படி மக்கள்லாம் உங்களை வந்து ஐடென்டிஃபை பண்றாங்க?
எல்லாரும் பிளாக் ஸ்டார்னு கூப்பிட்டு போவாங்க, எல்லாரும் பிளாக் ஸ்டார்னு கூப்பிடுவாங்க.
எப்படி வந்து பிளாக் ஸ்டார்?
சிலர் வந்து போட்டோ எடுப்பாங்க. எல்லாருக்குமே வந்து என்னோட
இன்னொரு பெருமை என்ன தெரியுமா? எல்லாருமே வந்து ரஜினி வந்து நடிக்க வரும்போது கூட ஒரு ரஜினியா தான் வந்தாரு. கமல் வரும்போது கமலஹாசன் வந்தாரு. அதுக்கு மக்கள் பார்த்து கொடுத்த பட்டம் தான் வந்து உலக நாயகன், ஸ்டார் பட்டங்கள்.
ஸ்டார்
ஆனா நீங்க வரும்பொழுதே உங்களை ஸ்டார்னே மென்ஷன் பண்ணி வந்துட்டீங்க. இப்ப பாக்குறவங்களா பிளாக் ஸ்டார், பிளாக் ஸ்டார், ஆட்டோமேட்டிக்கா ஸ்டார் கூடவே வந்துருச்சு.
இல்லைங்க. நம் அதாவது உள்ளுவன உயர்வுள்ள நம்ம எண்ணங்கள் வந்து உயர்வா இருந்துச்சுன்னா நம்மளோட செயல்பாடுகள் அதுக்கேற்றவாறு இருந்துச்சுன்னா நமக்கு பெரிய ஆள் ஆகலாம்ல.
கண்டிப்பா
ஸோ அந்த ஒரு எண்ணத்துல தான் பிளாக் ஸ்டார்னு வச்சது. என்ன வந்து ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிளா நீங்க எதுக்கு எடுத்துக்கலாம்னா, எவ்வளோ தடைகள் வந்தாலும் உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த நீங்க என்ன செய்யக்கூடாது, விடக்கூடாது.
விடக்கூடாது.
ஆனா அது வந்து தப்பா இருக்கக்கூடாது.
இதனை இதனால் இவன் முடிப்பான் என ஆய்ந்து அதனை அவன் கண் விடல் அப்படின்னு வள்ளுவர் ஒரு குறள் அழகா சொல்லியிருப்பாங்க. உண்மையாவே இந்த ஒரு விஷயம் இவன் கிட்ட நான் கொடுத்தா மட்டும்தான் அது சரியான முறையில போகும் அப்படின்றத அறிஞ்சுக்கிட்டு, என்னால இந்த விஷயம் நான் என்னதான் என்னோட பேஷன் இதுவா இருந்தாலும் என்னோட ப்ரொஃபஷன் வேற பேஷன் வேறன்னு சொல்லிட்டு ரெண்டுத்தையும் ரெண்டு கண்ணா பார்த்துட்டு இன்னைக்கு சொசைட்டில ஒரு பிரம்மாண்டமாவே வளம் வந்துட்டு இருக்கீங்க. நீங்க எதிர்பார்த்த மாதிரியே கூடிய விரைவில் பிக் பாஸ் கூட போவீங்க போல.
அதான் நான் சொன்னேன்ல, அங்கெல்லாம் வந்து நம்மள நம்மளை எடுத்துட்டு போறதுக்கு ஆள் வேணும். இப்போ நம்ம எல்லாமே மோஸ்ட்லி கமிஷன் பேஸ்டு. இப்போ உங்களுக்கே தெரியும் விஜய் டிவில வந்து குக் வித் கோமாளி வந்து என்னாச்சு, லாஸ்ட் சீசன் வந்து ஃபெயிலியர் தானே.
கண்டிப்பா.
ரீசன் என்ன?
ரீசன் என்னன்னா வெங்கடேஷ் பட் இல்ல, அதனால தான் ஃபெயிலியர் ஷோ.
அவங்க இல்லை, அது ஒண்ணு ஓகே. இன்னொன்னு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டஸ்டன்ட் வந்து என்டர்டைனர் கிடையாது. இப்போ நீங்க வந்து மாதம்பட்டி ரங்கராஜா இருக்கட்டும், இல்லைன்னா வந்து யாரு இர்ஃபான், இவங்க எல்லாருமே, இர்ஃபான் வந்து பயங்கரமான ஒரு பிளாகர், I agree.
இர்ஃபானா
ஆனா அவர் என்டர்டைனர் கிடையாது. மாதம்பட்டி ரங்கராஜா என்னது பயங்கரமான ஒரு குக்குது.
எனக்கு தெரிஞ்சு இந்த வாட்டி ஷோல இருந்த யாருமே என்டர்டைனர் கிடையாது. டிடிஎஃப் வாசனுடைய கேர்ள் ஃப்ரெண்ட் ஆகட்டும்.
அதான் சொல்றேன் அதான் சொல்றேன் அதனால தானே அதை ஊத்திக்கிச்சு. அதுக்கு எல்லாமே காரணம் என்ன, அந்த டிஜிட்டல் மாஃபியா. அவங்க வந்து கரெக்டான அந்த
சரி, என்ன பண்ணியிருந்தா அந்த ஷோ வெற்றி அடைஞ்சிருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க?
நல்லா என்டர்டைன்மெண்ட் பண்ற மாதிரியான ஆட்களை கூப்பிட்டுருந்தா வெற்றி அடைஞ்சிருக்கும் கண்டிப்பா.
உங்களை மாதிரி ஆட்களை கூப்பிடணும்னு சொல்ல வரீங்க சிம்பாலிக்கா?
சிம்பாலிக்கா இல்லை, நான் டைரக்டாவே நான் சொல்றேன் சொல்றேன் இல்ல அழைப்பு வரணுங்கிறதுக்காக நான் சொல்லல.
டைரக்டாவே சொல்றீங்க. கண்டிப்பா அடுத்த வாட்டி அழைப்பு வந்துடும் போல, பாத்துக்கோ.
என்னன்னா அது எவ்வளவு மக்கள் மத்தியில ஒரு நல்ல ஒரு ஃபேமான ஒரு ஒரு ஷோ, அது வந்து இன்னைக்கு ஒரேடியா என்ன செஞ்சிருக்கு, அது இழுத்து ஊத்திருக்கு அப்படின்னா அது ஏதோ ஒன்று ஒரு இருக்குல்ல ரீசன். அதுக்கப்புறம் அந்த விஜய் டிவியில் உள்ளவங்க அதை மாற்றவும் செஞ்சுட்டாங்கல்ல, அந்த டீமே மாற்றி அவங்க சன் டிவிக்கு போனாங்க.
ஆமா.
ரீசன் என்ன அப்படின்னா இந்த மாதிரி உள்ளது தான் அந்த டிஜிட்டல் மாஃபியா.
சரி, இது ஒரு பக்கம் இருக்கும் பொழுது இன்னொரு ஒரு நேர்காணல்ல நீங்க சொன்ன விஷயம்னா, கன்னியாகுமரிக்காரங்களுக்குன்னு ஒரு அந்த லே இதுவே கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ம் ம்
அவங்க பேசக்கூடிய அந்த ஸ்லாங்கே கிடையாது.
பொது ஸ்லாங்கு கிடையாது கன்னியாகுமரி.
ஏன் கிடையாது? திருநெல்வேலிக்குன்னு ஒரு ஸ்லாங் இருக்கும்போது கன்னியாகுமரிக்கு ஒரு ஸ்லாங் இருக்கு.
இல்லை, வெயிட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க.
அது எப்படி இல்லைன்னு சொல்லுவீங்க நீங்க?
கன்னியாகுமரியில் என்னன்னா நான் திசைகளுக்கு ஏற்றவாறு பேச்சு வழக்கம் இருக்கும். இப்போ என்னன்னா நாங்கள் வந்து தலை இழைக்கிறதுன்னு சொல்லுவோம். இதே எங்கள் ஊர்லேருந்து ஒரு அரை அரை கிலோமீட்டர்லாம் வேண்டாம், ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி போனீங்க அப்படின்னா தலை வாடுறது தலை வலிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அப்படி அந்தந்த ஒவ்வொரு ஏரியாவுக்கு ஏரியா என்ன ஆகும், ஸ்லாங்கு வார்த்தைகள் வந்து உச்சரிப்பு மாறும்.
மாறும், வார்த்தைகள் உச்சரிப்புகள் மாறும்.
இப்போ நாங்கள் வந்து லேன்னு கூப்பிடுவோம், இன்னொருத்தங்க லேன்னு கூப்பிடுவாங்க, இன்னொருத்தங்க மக்கா லேன்னு கூப்பிடுவாங்க. ஸோ இந்த மக்கா லே இது எல்லாமே வந்து என்னதுதான் சவுத் சைடில் உள்ளது தான். எங்களுக்கு வந்து ஒரு பொதுவான இது என்ன செய்யாது, கன்னியாகுமரிக்குன்னு பொதுவான ஃபேமஸ் ஆனதும் கிடையாது. இப்போ திருநெல்வேலிக்கு அருவா அல்வான்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி கன்னியாகுமரிக்குன்னு என்ன கிடையாது, ஸ்பெஷலான ஒரு ஃபேமஸும் கிடையாது. ஏன்னா அங்கே எல்லாமே ஃபேமஸ், எல்லாமே ஃபேமஸ்.
ம். ஓ, எல்லாமே ஃபேமஸ்.
எதை நம்ம கொண்டு போறதுன்னே தெரியாது, அந்த மாதிரி இருக்கு.
காரணம் என்னன்னா கன்னியாகுமரிக்கு ஃபேமஸ் தான் இந்த முக்கடல் சங்கம் தான் கன்னியாகுமரிக்கு ஃபேமஸ். திருநெல்வேலிக்கு அல்வா ஃபேமஸ், திருப்பாச்சிக்கு அருவா ஃபேமஸ், மதுரைக்கு மல்லி ஃபேமஸ்.
அதே மாதிரி கன்னியாகுமரிக்கு முக்கடல் சங்கமம்னு அந்த டோன் வந்து டக்குன்னு வராது. நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா என்ன எல்லாருக்கிட்டையும் கொண்டு சேர்த்தது புருக்கு சக்கை,
புருக்கு சக்கை என்ன இப்போ அது புருக்கு சக்கை?
பைனாப்பிள், அன்னாசி பழம் தான் அது.
அதுதான்
ஆனா அதுக்குள்ள ஒரிஜினல் நேம் பிரித்தி சக்கை, பிரித்தி சக்கை.
பிரித்தி சக்கை. மலையாள நேமா அது?
ஆஹ் அது அந்த மலையாள சாயல்ல அப்படி சார்ந்து வரும், உணர்ந்து வருது.
அட உணர்ந்து வந்த பேர்.
அப்புறம் எங்க ஊருக்கு அது வரும்போது அது என்ன மாறிடுச்சு, புருக்கு சக்கையா மாறிடுச்சு. அதனால காமனான பேச்சு வழக்கம் அங்கே கிடையாது.
என்னோட பாலினத்தை பத்தி யாருமே விமர்சிக்கிறதுக்கு தேவை கிடையாது. என்னோட பாலினத்தை பத்தி எனக்கு தெரியும். மற்றவங்களுக்காக போய் நான் நிரூபிச்சு நான் ஆம்பளை தான் அப்படின்னு காட்ட வேண்டிய விருப்பம் இல்லை அப்படின்னு நீங்க ரீசெண்ட் டேஸ்ல ஒரு இன்டர்வியூல பேசியிருக்கீங்க. இதற்கான காரணம் என்ன? எதனால உங்களை வந்து எல்லாருமே இப்படி ஒரு சுத்தி சுத்தி உங்களை போர்ட்ரேட் பண்றாங்க? இது மக்களுடைய பார்வையா இல்லை உங்களோட பார்வையே தவறுன்னு சொல்ல வரீங்களா?
டுவெண்ட்டி அப்படி கிடையாது. நான் வந்து டுவெண்ட்டி எயிட் இயர்ஸ் வரைக்கும் நானும் எங்கள் அக்காவுக்கு கல்யாணம் முடிஞ்ச வரைக்கும் நானும் எங்கள் அக்காவும் ரொம்ப திக், நாங்கள் ரொம்ப இதாக தான் இருப்போம். உங்களுக்கே தெரியும், நம்ம ஒருத்தவங்க கூட சேரும்போது அதுவும் நான் சின்ன குழந்தையாவே எங்கள் அக்காவுக்கும் எனக்கும் மோரல்லஸ் ஒரு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது வயசு வித்தியாசம் இருக்கும். மோஸ்ட்லி பதினஞ்சு வயசு டிஃபரெண்ட் இருக்கும். அப்போ நான் எவ்வளோ குட்டி பையனாக இருந்திருப்பேன். என்ன வளர்த்தது எல்லாமே எங்கள் அக்கா கேட்டகரி தான். அப்போ நானும் எங்கள் அக்காவையும் தான் என்ன செஞ்சுட்டே இருப்போம், சுற்றிட்டே இருப்போம். அது மாதிரி எப்போவுமே நான் சொல்லுவேன், என்கிட்ட எப்போவுமே வந்து என்னது இருக்கும், ஒரு ஃபெமைன் கேரக்டர் இருக்கும். அப்புறம் வந்து நான் ரொம்ப அம்மா சொல்லும், அதுக்காக நான் ஓவராலாக என்ன கிடையாது, நீங்கள் நினைக்கிறது மாதிரி அந்த மாதிரி எல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் நினைக்கிற மாதிரினா நீங்கள் என்ன நினைப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், அந்த மாதிரி கிடையாது. நளினத்தை வச்சு அவங்க என்ன செஞ்சுக்கிறாங்க, ஒரு போர்ட்ரேட்டாக அவங்க வந்து
இல்லை, பெரும்பாலும் வந்து பரதநாட்டிய கலைஞர்கள் ஃபேமஸான பல நடிகர்கள் கூட வந்து பெண் பெண் பாவனைகள் உள்ளவர்களா இருப்பாங்க. அது கரெக்ட், உண்மையான விஷயங்கள பல டான்சர்ஸ் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
எல்லார்கிட்டையுமே இருக்கும். மோஸ்ட்லி டான்ஸ் ஆடுறவங்க எல்லார்கிட்டையும் இருக்கும்.
பட் அவங்களையெல்லாம் வந்து கேலி கிண்டலுக்கு ஆளாகாம பிளாக்கி ஸ்டார் மட்டும் கேலி கிண்டலுக்கு ஆளானது காரணம் என்ன?
ஏன் அப்படின்னா நான் வந்து ஒரு சாதாரண இதுல இருந்து நான் வரும் பார்த்தீங்களா, எந்த விதமான பின்புலமும் இல்லாம.
இல்ல அது ஒரு தவறு. அந்த மாதிரி பல பேரும் வந்து எந்த ஒரு பின்புலம் இல்லாம வராங்க, பரதநாட்டியம் ஆடுறாங்க. அவங்கள வந்து யாருமே வந்து
இல்லை நான் என்ன சொல்றேன், இல்லை அதை புரிஞ்சுக்கோங்களா. அதாவது இப்போ ட்ரெண்டிங்கில் ஏதாவது ஒரு பரதநாட்டிய க கலைஞரை நீங்கள் எக்ஸாம்பிளாக சொல்லுங்கள், ரொம்ப ஃபேமஸ் ஆகி இந்த மாதிரி பிளாட்ஃபார்ம் வந்து இந்த சோஷியல் மீடியா யூஸ் பண்ணி வந்த ஒரு டான்ஸரை நீங்கள் சொல்லுங்கள், முடியாது.
மீடியாவை யூஸ் பண்ணி வந்தவங்க. ம்
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்த காலத்தில் என்ன கிடையாது, சோஷியல் மீடியாங்கிறது அவ்வளோ பெரிய இம்பேக்ட் கிடையாது, விமர்சனம் பண்ணுறதுக்கு என்ன கிடையாது, அங்கே இடம் இல்லை.
ம்
இடம் இல்லை மீன்ஸ் இஷ்டத்துக்கு கமெண்ட்ஸை தெளிச்சுட்டு போகிறதுக்கான கமெண்ட் பாக்ஸ் இல்லை. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. இப்போ வந்து நிறைய பேர் பரதநாட்டியம் ஆடுறாங்க. நானே பார்த்துருக்கேன் சோஷியல் மீடியாவில். என்னை விட நான் ஆடுறதெல்லாம் பரதநாட்டியமே கிடையாது, கோச்சிக்காதீங்க, நான் சும்மா அந்த டான்ஸுக்கு ஏற்றவாறு தான் நான் ஆடுவேன். நிறைய பேர் வர்றாங்க. ஆனால் அவங்களெல்லாம் என்ன பண்ணுறது இல்லை, டிமோட்டிவேட் பண்ணுறது மாதிரி நானே கமெண்ட்ஸ் படிக்கிறேன். ரீசன் என்ன அப்படின்னா சோஷியல் மீடியா வந்து என்னதுதான்,
நீங்க வந்து டான்ஸ் எங்கன்னா போய் ப்ரொஃபஷனலா கத்துக்கிட்டீங்களா, இல்ல நீங்க பார்த்து ஆட ஆரம்பிச்சிட்டீங்களா, நீங்களே உங்க இஷ்டத்துக்கு ஆடுறீங்களா?
பார்த்து ஆடுறது தான், சினிமா பாட்டுக்கு ஏற்றவாறு சும்மா ஆடுறது தான், கற்றுக்கலாம் இல்லை.
இவ்வளோ டான்ஸ் ஆடுறீங்க, எங்களுக்காக ஒரு டான்ஸ் ஆடி காட்டுங்க இன்னைக்கு ஆன் லைவ்ல.
நான் ஆடுறேனே, நான் ரெடி தான்.
பொதுவா வந்து உங்களை வந்து மெயினா வந்து சுட்டி காட்டுற ஒரு விஷயம்னா கிளாசிக்கல் டான்ஸ்லாம் நீங்க ஆடவே கூடாது. அதற்கான காரணம் என்னன்னு என்னைக்குன்னா யோசிச்சிருக்கீங்களா?
நான் என்ன யோசிக்கிறேன் அப்படின்னா வேற ஒன்று, அதான் நான் உங்ககிட்ட சொல்லுவேன் வந்து மீடியா புரிதல் இல்லைன்னு சொல்லியிருக்க மாட்டேன், மக்கள்கிட்ட புரிதல் இருக்காது. இப்போ அவங்க எல்லாருமே என்கிட்ட வைக்கக்கூடிய ஒரு இது என்னன்னா, நீ கிளாசிக்கல் ஆடாத, நீ கத்துக்கிட்டு ஆடு, பரதத்தை நீ கேவலப்படுத்தாத அப்படின்னு சொல்லுவாங்க.
காரணம் என்னன்னா, பரதம் வந்து நம்மளோட பாரத நாட்டுடைய பாரம்பரிய நடனம். அதை கத்துக்கிறதுக்கு சரியான ஒரு குரு, குரு ஸ்தானத்துல நின்று ஒருத்தர் கத்து கொடுத்து மட்டும்தான் அதை ஆட முடியும்.
ம்
காரணம், பரதநாட்டியத்துல பத்து விதமான எமோஷனலை காட்ட முடியும். எமோஷனை அழ முடியும், சிரிக்க முடியும், பத்து விதமான பாவனையை உருவாக்கி காட்ட முடியும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நாடக ஒரு நடனம். அந்த நடனத்தை நீங்க தவறான ஒரு விஷயத்த போர்ட்ரேட் பண்ணிடாத. உலக நாடுகளே பார்த்து வியக்கக்கூடிய இருக்கிற விஷயம் ஒரு நடனம் பரதநாட்டியம். அதை வந்து நீ எதுவுமே கத்துக்காம நீ ஆடுற, அதுதான் தவறு. மக்கள் மத்தியில கரெக்டான ஒரு புரிதல் இருக்கு.
இல்லை இல்லை ஏ ம்
ஆனா பிளாக்கி ஸ்டார் கிட்ட தான் அந்த புரிதல் கிடையாது. ஆரம்பத்துல நான் சொன்னதுதான் திரும்பி சொல்றேன், உங்களுக்கு தான் புரிதல் கிடையாது தவிர மக்களுக்கு புரிதல் இருக்கு.
வெயிட் பண்ணுங்க, நான் அதுக்கான ரிப்ளை கொடுக்குறேன் பாருங்க. என்ன அப்படின்னா, நான் கிளாசிக்கல் ஆடுறது எதையோ ஜதியோ சங்கதியோ நான் ஆடலை.
சரியா? அதாவது நீங்க சொன்னது மாதிரியே குரு பூஜை, சலங்கை பூஜை, எவ்ரி திங் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. நான் ஆடுறது எல்லாமே என்னதுதான், சினிமா பாட்டு தான். சினிமா பாட்டுக்கு இப்போ ஜோதிகாவா இருக்கட்டும், நீங்க சொன்னீங்களா உலகமே வியக்கிற சௌந்தர்யா மேம் ஆடினாங்க கிளாசிக்கல் பாத்தீங்களா? மதுவந்தின்னு ஒரு மேம் ஆடினாங்க கிளாசிக்கல் பாத்தீங்களா? அவங்களெல்லாம் இது பண்ணும்போது நீங்க சொன்ன மாதிரி அவங்களும் ஒரு பெரிய ஃபேம்ல உள்ளவங்க தான். அவங்க ஆடினது ஜீரோ பர்சன்ட் தான் கிளாசிக்கல். ஆனா உலக நாடே அதை
பட் ஆனா அவங்க ஜீரோ பர்சன்டேஜ் கிளாசிக்கலா இருந்தாலும் முறையான குருக்கள் கிட்ட கத்துக்கிட்டு வந்து அவங்க ஆடினாங்க. புரியுதுங்களா?
ஏங்க
நடனாலயா போனாங்க, நடனாலயால கத்துக்கிட்டு வந்து ஆடினாங்க. சோபனா மேடம் போல பல முன் முன்னோடி குருக்கள் இன்னைக்கும் பரதநாட்டிய துறையில இருக்காங்க. அவங்க கிட்ட இருந்து கத்துட்டு ஆடுறாங்க. ஆண்கள் வந்து வினித் சார் மாதிரி பல நடிகர் நடன கலைஞர்கள் கிட்ட இருந்து கத்துக்கிட்டு வந்து ஆடுறாங்க.
வெயிட் பண்ணுங்க. ஏங்க கத்துக்கிட்டு ஆடுறவங்களுக்கு ஒரு ஸ்டேஜ்ல எப்படி ஆடணும்னு தெரியாதாங்க?
பரதநாட்டிலேயே பல விதம் இருக்குங்க.
ஓ, அப்ப அவங்க ஆடுற அவங்க ரெண்டு பேரும் ஆடுனது பரதம்னு நீங்க ஒத்துக்கிறீங்க.
பரதநாட்டியம் தான்.
சூப்பர். அப்ப நான் ஆடுறதும் பரதம் தான். இதுல என்ன இருக்கு?
நீங்க ஆடுறது பரதநாட்டியமே கிடையாது.
அப்படி கிடையாது. நான் தான் சொன்னேன்,
உங்களுக்குன்னு ஒரு தீ ஒரு கிளாஸ் கிடையாது. நீங்க ஒரு சலங்கை பூஜை நடத்தல, நீங்க ஒரு அரங்கேற்றம் பண்ணல, நீங்க எதுவுமே பண்ணாம நீங்க டைரக்டா மேடையில எழுதி ஏதோ வானத்துல இருந்து குதிச்சு நீங்க தான் வந்துன்ற மாதிரி சொல்றீங்களே.
நான் வந்து ருத்ர தாண்டவத்துக்கு நான் பண்ணலையே, சிவபெருமானோட ஆட்டத்தை நான் ஆடலையே, அதை படிச்சுட்டு ஆடுறதுக்கு நான் சினிமா பாட்டுக்கு தானே ஆடுறேன்.
சிவன் பரதநாட்டியமே ஆட மாட்டார் தெரியுமா?
நீங்க எல்லாருமே ப்ரொஜெக்ட் பண்றது என்னது, ருத்ர தாண்டவம் ஆடுறாருன்னு தான் சொல்றீங்க.
நீ சிவன் ஆடுறது ருத்ர தாண்டவம்.
உங்க மீடியாலுமே ப்ரொஜெக்ட்.
இப்ப நீங்களே சொன்னீங்க அவர் பரதம் ஆடல, சிவன் ஆடுறது ருத்ர தாண்டவம். அந்த ருத்ரத்துல ஆறு வகை ருத்ர தாண்டவம். அதை நீங்க போய் பாருங்க, சிதம்பரம்ல போய் பாருங்க.
ஏங்க எனக்கு சத்தியமா அதெல்லாம் தெரியாது, எனக்கு அதெல்லாம் தெரியாது. நான் ஆடுறது தெரியாத விஷயம்
இல்ல தெரியாத விஷயத்த பேசக்கூடாது. உங்க சைடு நான் இப்ப சொல்ற விஷயம்னா திரும்பி சொல்றது உங்களுக்கு தான் புரிதல் இல்ல.
இல்ல. நான் என்ன சொல்றேன்னா அது வந்து ஒரு சினிமா பாட்டா நீங்க பாருங்க. கிளாசிக்கல் டான்சரை நான் கிளாசிக்கல் ஆடுனது எதுவுமே நீங்க
இன்னைக்கு சினிமா துறையில இருக்கக்கூடிய சினிமா நடனம் ஆடக்கூடிய ஜோதிகா மேடம் உட்பட சந்திரமுகி படத்துல பரதநாட்டியம் ஆடுறதுக்கு சரியான ஒரு குரு மார்க்கெட்ட போய் கத்துக்கிட்டு வந்து ஆடினாங்க.
ம் ஏங்க ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷம்.
நீங்க கத்துக்கிட்டு ஆடுங்க, உங்களை யாரும் வேணாங்களே.
பேய் பரதநாட்டியம் ஆடினா ஒத்துப்பீங்க, மனுஷங்க நாங்க ஆடினா ஒத்துக்க மாட்டீங்க.
நான் நான் நீங்க இப்ப எப்படி சொல்ல வரீங்கன்னா பேய் ஆடிச்சு. நான் சொன்னது பேய் ஆடிச்சுன்னு சொல்ல, சந்திரமுகி படத்துல பேய் ஆடிச்சு.
சந்திரமுகி படத்துல பேய் தானே ஆடிச்சு.
அந்த பேய் என்னன்னா முன்னாடி ஜன்மத்துல அது ஒரு நாட நடன கலைஞரா இருந்தது.
ஆ ஓ சரி சரி. அது இந்த காலத்துல பேயா வந்து ஆடிச்சுன்னா நீங்க ஒத்துப்பீங்க.
அந்த நடன கலைஞரா அந்த பேய் வந்து அது ஒரு நல்ல ஒரு ஆசிரியர்கிட்ட போய் கத்துக்கிட்டு வந்து ஆடிச்சு.
ஓ, பேய்க்கு கிளாஸ் எடுத்தாங்க.
பேய்க்கு கிளாஸ் இருக்குல்ல, அந்த பேய் உயிரோட இருக்கும் கிளாஸ் புரிதல் இல்ல. அந்த புரிதல் இல்லைன்றது இந்த கே நீங்க கேட்கக்கூடிய கேள்விகளே தெரியுது.
ஏங்க ஏங்க அசிய பயாலஜி டீச்சர் நீங்க என்கிட்டயே ஆவி பேயின்னு கதை விடுறீங்க.
பயாலஜி டீச்சருக்கு வந்து பிசிக்ஸ் கெமிஸ்ட்ரி தெரியாம போயிட்டு இருக்கு போல. அதனால தான் உங்களை இவ்வளவு பேர் வந்து கலாய்க்கிறதுக்கு காரணம்.
சப்ஜெக்ட் எப்பவுமே என்னோட வியூவர்ஸா இருந்தாலும் சரி யாருமே எனக்கு குறை சொல்ல மாட்டாங்க. என்ன டான்ஸ்ல நீங்க சொன்ன மாதிரி குறை சொல்லுவாங்களா இருக்கும், அதுக்காக நான் ஒன்றும் பண்ண முடியாது. எனக்கு இந்த பாட்டை ஆடணும்னு நான் ஆடுவேன்.
இல்லைங்க, நீங்க எடுக்கிற பாடத்துல வேணா உங்க கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆக போறோம். ஆனா பர்சனல் வாழ்க்கையில கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகாம தான் போயிருக்கு.
அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. ஒரு தடவை ஒர்க் அவுட் ஒர்க் அவுட் ஆகலைன்னா அடுத்த வாட்டி ஃபார்முலாவை கரெக்டாக போட்டால் ஒர்க் அவுட் ஆயிர போகுது.
அப்ப என்ன ஃபார்முலா யூஸ் பண்ண நீங்களே சொல்லுங்க.
அது நாங்கள் ஃபியூச்சர் கோலில் பார்த்துக்கலாம்.
இன்னைக்கு நீங்க எதிர்பார்த்த ஒரு வாழ்க்கை ஒரு லைஃப்குள்ள வந்துட்டீங்க. ஆனா நீங்க கடந்து வந்த பாதைன்னு ஒண்ணு இருக்குல்ல. இன்னைக்கு எல்லாருமே பார்க்குற ஒரு விஷயம்னா பிளாக்கி ஸ்டாரா எல்லாரும் சிரிக்கிறாங்க, உங்களை பார்த்து சிரிக்கிறவங்க பல பேர் இருக்காங்க. நீங்க கடந்து வந்த கடினமான பாதைகள் இருக்குல்ல, அதெல்லாம் பத்தி நீங்க யோசிச்சிருக்கீங்களா இன்னைக்கு உட்காந்து இந்த நிலைமையில இருந்து?
யோசிச்சிருக்கேன். இன்னைக்கும் இன்னைக்கு நீங்கள் சொன்னது மாதிரி ஓரளவு பப்ளிசிட்டியாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், எல்லாமே இருக்குது. இருந்தாலும் என்னோட யதார்த்தத்தை மாற்றாமல் நான் இருக்கிறதுக்கு காரணம், நீங்கள் நிறைய கிண்டல் பண்ணியிருக்கலாம், கேலி பண்ணியிருக்கலாம், யதார்த்தத்தை மாறாமல் இருக்கிறதுக்கு காரணம் அந்த கடந்த கால இதுதான். ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம். வீடு மழை பெஞ்சாலாம் ஒழுவும். இந்த வானத்து போல படத்தில் வர்றது எல்லாமே நடக்கும் எங்கள் வீட்டில். எங்கள் மூத்த அண்ணனுக்குள்ள ட்ரெஸ்ஸை தான் நான் போட்டிருப்பேன் லாஸ்ட்டாக. அந்த சட்டை ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இப்படி சரௌண்டிங்கில் வரதுக்குள்ளாடி என்ன ஆயிரும், அது பஞ்சர் ஆயிரும். அதுக்கப்புறம் அதை எடுத்து நான் போடுவேன். அப்புறம் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போகணுன்னா பக்கத்து வீட்டில் ட்ரெஸ்ஸு சொல்லி வைப்போம். பணக்காரங்க வீட்டில் அவங்க தூர போடுறதுக்கு வச்சுருப்பாங்கல்ல, வேஸ்ட் ஆகி வேஸ்ட்டில் போடுறதுக்காக வச்சுருப்பாங்க. அதை எங்கள் அம்மாட்ட கொடுப்பாங்க. அவங்களும் கொடுக்குறவங்களும் ஒரு நல்ல ட்ரெஸ் எல்லாம் என்ன செய்ய மாட்டாங்க, கொடுக்குறதுக்கும் அவங்களுக்கு மனம் இருக்காது. அவங்க வேஸ்ட்டாக போட்டதை கொடுப்பாங்க. அதை வாங்கி எங்கள் அம்மா என்ன செய்வாங்க, ஊசி நூலை வச்சு கோர்த்து தருவாங்க. அதெல்லாம் எங்களுக்கு புதுசு. சின்ன சின்ன ஸ்நாக் ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸு, ஒரு ஐம்பது பைசா ஐஸ் வாங்கி குடிக்க கூட வைக்க கிடையாது. அப்போ வாங்கி யாரும் தரவும் மாட்டாங்க. பக்கத்தில் இருக்கவங்கெல்லாம் பணக்காரங்கெல்லாம் கோயில் திருவிழாக்கெல்லாம் ஐஸ் வாங்குவாங்க. எங்களுக்கு யாரும் நினைச்ச மாட்டாங்க, வாங்கி தர மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு நான் வந்து என்கிட்ட நான் பதினோரு வருஷமாக டியூஷன் எடுத்தேன். டியூஷன் எடுத்ததில் நான் ரெண்டு கேட்டகரியில் வச்சுருப்பேன் ஸ்டூடெண்ட்ஸு. ஒருத்தங்க கிட்ட நான் ஃபீஸே வாங்க மாட்டேன். ஒரு கேட்டகரியில் உள்ளவங்க கிட்ட நான் நிறைய ஃபீஸ் வாங்குவேன். எதுக்காகனா இந்த ரெண்டையும் என்ன பண்ணுறதுக்காக, பேலன்ஸ் பண்ணுறதுக்காக.
மேனேஜ் பண்றது
ஏன்னா நான் வந்து டீச்சிங்கில் எப்படி இருப்பேங்கிறது என்னோட ஸ்டூடெண்ட்ஸுக்கும் என்கிட்ட டியூஷன் படித்தவங்களுக்கும் நல்லாவே தெரியும். அப்போ நான் அவங்கக்கிட்ட எல்லாம் இதெல்லாம் யாருக்குமே சொல்லாத விஷயங்கள். நான் டியூஷன் எடுக்கும்போது நான் என்னால் பயனடைஞ்சவங்க நிறைய பேர் ஃபீஸ் வாங்காமல் டியூஷன் எடுத்திருக்கேன். அப்போ நான் மொத்தமாக வாங்குற ஃபீஸே ஆயிரம் ஐநூறு அவ்வளோதான் இருக்கும். அதே சில ஃபேமிலியிலேருந்து கட்ட முடியாமல் இருப்பாங்க. அப்போ நான் அவங்கக்கிட்ட என்ன செய்ய மாட்டேன், ஃபீஸ் வாங்க மாட்டேன். மோஸ்ட்லி இதை பார்க்குற அவங்க, நான் யார்கிட்ட வாங்கலையோ அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ பார்த்தா தெரியும் என்னோட கேரக்டர் பற்றி. ஆனால் வெளியே என்ன பேசிப்பாங்க, நான் யாருக்குமே ஹெல்ப் பண்ணலை ஹெல்ப் பண்ணலை அப்படின்னு சொல்லுவாங்க. நானும் பண்ண வேண்டிய இடத்துல இருந்து நான் பண்ணுற வேண்டியவங்களுக்கு கரெக்டாக நான் என்ன செஞ்சுருக்கேன், பண்ணியிருக்கேன். அது மாதிரி நான் யாருக்காவது ட்ரெஸ் எடுத்து கொடுத்தேன் அப்படின்னா என்னோட பழைய ட்ரெஸ்ஸை நான் கொடுக்க மாட்டேன், புதுசு தான் வாங்கி கொடுப்பேன்.
புதுசாக வாங்கி கொடுப்பீங்க.
ஆனால் அதை யாருக்கும் தெரியாது. ஏன்னா நம்மளுக்கு அதை சொல்லணுங்கிறது இல்லை, அவசியம் இல்லை. ஏன்னா என்னால் முடிஞ்சது அவ்வளோதான்.
இப்போ டீச்சிங்கை பற்றி சொன்னீங்க. இப்போ சமீப காலமாக டீச்சிங் பண்ணுறதில்ல.
ஆமாம்,
உங்கள் மாணவர்கள் நீங்கன்னா ஃபீல் பண்ணியிருக்காங்களா? நீங்கள் வந்து உங்ககிட்ட நேரில் வந்து சொல்லியிருக்காங்களா?
என் ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா நான் தான் சொன்னல, வருஷத்துக்கு ஒரு ஸ்கூல் போயிடுவேன் நான். ஏன் அப்படின்னா எனக்கு அவங்க மேனேஜ்மெண்ட் பண்ணுறது எல்லாமே பிடிக்காது. நான் கொஞ்சம் எதிர்த்து கேட்குற ஆள். உங்களுக்கே தெரியும் நான் கமெண்ட்ஸ்லேயே எப்படி ரிப்ளை கொடுப்பேன், அதே மாதிரி தான் நான் ரியலாகவும் என்ன பண்ணுவேன்.
ஆமாம், பல பேர் வந்து நான் பல யூடியூபர்ஸோட வீடியோஸ்லாம் பார்த்துருக்கேன். கமெண்ட்லாம் அவ்வளோ பெரிய விஷயமா நோட் பண்ண மாட்டாங்க. நீங்கள் ஒரு ஒரு கமெண்ட்டும் படித்து ஒன்று ஒன்றுத்துக்கும் வந்து ரிப்ளை பண்ணிட்டு வந்துட்டே இருப்பீங்க. நான் பார்க்குறேன்.
ஏன் அப்படின்னா அவங்க கொஞ்சம் ரியாலிட்டிக்காக இருந்துக்கட்டுமே, நம்ம எல் எல்லாருமே முன்னுக்கு வரணும்னு தானே ஆசைப்படுவாங்க. அதுக்கு ஏதோ ஒன்று அவங்க பண்றாங்க. அதுல சக்சஸ் ஆகுறவங்க கொஞ்சம் பேர், அதுல வெக்ஸ் ஆகி போறவங்க இன்னும் நிறைய பேர். இப்போ நீங்க எங்க எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, எனக்கு இன்னைக்கு இந்த அளவுக்கு ஒரு பாப்புலாரிட்டி கிடைச்சிருக்குன்னு நினைச்சுக்கோங்களேன். ரொம்ப எல்லாம் கிடைக்கல, ஓரளவு கிடைச்சிருக்கு. ஆனா என்னை விட திறமையானவங்க அதே பிளாட்ஃபார்ம்ல இருக்கிறாங்க, எக்கச்சக்கமானவர் இருக்கிறாங்க. நீங்க சொன்னது மாதிரியே இருக்கட்டுமே, எனக்கு கிளாசிக்கல் ஆட தெரியாது, நான் ஆடவே கூடாது. ஆனாலும் அந்த கிளாசிக்கல் படிச்சவங்களுக்கே, அந்த படிச்சு முறையா ஆடுறவங்களுக்கே என்ன கிடைக்கல, அங்கீகாரம் இல்லை.
இன்னைக்கு அங்கீகாரம் இல்லை.
இந்த ஸ்டார்டிங்கில் எவ்வளோ கொஸ்டின் எப்படி எல்லாமோ நீங்கள் கேட்டீங்க சார், எல்லாமே அக்ரி தான். ஆனால் என்னை விட திறமையானவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் நீங்கள் தேடி தேடி கண்டுபிடிச்சு அவங்களுக்கு என்ன பண்ணுங்க, நல்லா சப்போர்ட் பண்ணுங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா எனக்கு ப்ளஸ் வந்து என் டீச்சிங், என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் எனக்கு ஒரு சோல் மாதிரி
சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்பொழுது இந்த இடத்துல இருந்து நான் இவங்களுக்கு முக்கியமா இந்த இடத்துல இருந்து நன்றி சொல்ல விரும்புறேன், அவங்க இல்லைன்னா இன்னைக்கு நான் இங்கே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஆள் யார்?
அப்படின்னு சொல்லக்கூடிய ஆளா எனக்கு ஆபத்து காலத்தில் ஒரு மூணு பேர் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நான் சென்னை வரும்போது தான் எனக்கு நாராயணா ஸ்கூலில் ஒர்க் பண்ணும்போது தான் எனக்கு டிவோர்ஸ் ப்ராப்ளம் எல்லாம் போயிருந்துச்சு. ஸோ அந்த நேரத்தில் என்ன தத்தெடுத்துக்கிட்டது நாராயணா ஸ்கூல், அரும்பாக்கத்தில் இருக்குது ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு குழந்தை மாதிரி என்ன பார்த்துக்கிட்டாங்க. சென்னையில் உங்களுக்கு தெரியும் சர்வே ஆகுறது எவ்வளோ கஷ்டம், மூணு வேளை சாப்பாடு கிடைக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு. அந்த நேரத்தில் எனக்கு டிவோர்ஸ் ப்ராப்ளம் போயிட்டுருக்கு, லோ ப்ரெஷர் ஆயிருக்கு, நான் ஸ்கூலை விட முடியாது. அப்போ எனக்கு இந்த பேஷன் கை கொடுக்கல, அப்போது ப்ரொஃபஷன் மட்டும்தான் கை கொடுத்துச்சு. அந்த சேலரி தான். ஆனால் மூணு நேரமும் எனக்கு சாப்பாடு போட்டாங்க நாராயணா ஸ்கூல் ஸ்டூடெண்ட். அதில் எஸ்பெஷலி ரிஷி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்டூடெண்ட்டோட வீட்டிலேருந்து எனக்கு மூணு வேளையும் சாப்பாடு வரும். நான் என்ன கேட்டாலும் எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. ஏன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா என்னோட டீச்சிங், என்னோட டீச்சிங் அண்ட் என்னோட கேரிங். நான் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட ரொம்ப நல்லா க்ளோஸாகவும் இருந்துப்பேன், கண்டிப்பாகவும் இருப்பேன். நீங்கள் வந்து நான் ஆடுறதை வச்சையும் நீங்கள் என்ன வந்து என்ன பண்ணக்கூடாது, ஜட்ஜ் பண்ணக்கூடாது. என்னோட ப்ரொஃபஷனில் நான் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பேன் பாடம் நடத்தும் போதெல்லாம். அவங்களுக்கு ஒரு thank பண்ணணும். அப்புறம் பரத் அப்படின்னு சொல்லி என் கூட ஒர்க் பண்ணாங்க. அவங்க வீட்டுக்கு தான் நான் எப்போ வந்தாலுமே தங்குவேன். அவங்க எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாங்க. உங்களுக்கு என்னமோ தெரியும், இப்போ நம்ம சென்னையில் வர்றோம் அப்படின்னா ஒரு இடத்துல ரூம் எடுத்து தங்குறதுன்னா எவ்வளோ ஆகும்? ரூம் எடுத்து தங்கணும், ஃப்ரெஷ்ஷாக பார்க்கணும், சாப்பாடு. ஆனால் நான் வந்து சென்னை வந்தாலே அவங்க வீட்டில் தான் ஸ்டே பண்ணுவேன் அவங்க. அப்புறம் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. ஒன் பை ஒன்னாக நம்ம சொல்ல எல்லாரையும் நம்ம வந்து சொல்ல முடியாது. அப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமாக என்னோட ஃபாலோவர்ஸ்க்கு நான் ரொம்ப ரொம்ப thank பண்ணுவேன். ஏன்னா திறமை இருக்கா இல்லையாங்கிறது எனக்கு தெரில, ஏதோ ஒரு குருட்டு இதில் என்ன பண்ணிட்டேன், நான் கொஞ்சம் எஸ்டாப்ளிஷ் ஆகிட்டேன்.
சூப்பர்.
நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் திறமை உள்ளவங்களுக்கு என்ன பண்ணுங்க, நல்லா சப்போர்ட் பண்ணுங்க, அதை தான் நான் சொல்லுவேன்.
இது ஒரு பக்கம் இருக்கும்போது அம்மா பிள்ளையா இருக்கீங்களே, அது எப்படி? அப்பா நிறைய இடத்துல காட்டல, ஆனா அம்மா அம்மா தான் உலகம் அந்த மாதிரி இருக்கீங்க, அதுக்கு என்ன காரணம்?
ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா தான் பேக் போனு. ஏன்னா எங்கள் அம்மா ஸ்கூல் பக்கமே போனதில்லை. ஆனால் அவங்க அந்த அஞ்சு பிள்ளைங்களையும் என்ன பண்ணாங்க, எப்படி ஒவ்வொரு பிள்ளைங்களையும் ஒவ்வொரு வேலை தள்ளி விட்டுட்டாங்க. ஃபர்ஸ்ட் அண்ணன் வந்து ரொம்ப கஷ்டம், சாப்பாட்டுக்கே வெளியில்லாத காலம். ப்ளஸ் டூ வரைக்கும் படிக்க வச்சுட்டாங்க, எப்படியோ கொத்த வேலைக்கெல்லாம் போய் படிக்க வச்சு வெளிநாட்டுக்கு அனுப்பி விட்டாங்க எங்கள் அம்மா. அதுவும் எங்கள் அம்மா தான். ரெண்டாவது அண்ணனுக்கு வந்து படிப்பு அவ்வளோவா வராது, டென்த்தோட முடிச்சிட்டான். அவனை வந்து வண்டி ஓட்டுறதுல ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. அவனை வந்து ஐஆர்டிசியா ஏதோ சம்திங் அந்த அதுக்கு படிக்க வச்சு கவர்மெண்ட்ல என்ன செஞ்சுட்டாங்க, டிரைவராக ஏற்றி விட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எங்கள் மூணாவது அண்ணனை கொஞ்சம் படிக்க வச்சாங்க. ஏன்னா ஒருத்தங்க படித்தாலே என்ன ஆகும், அந்த குடும்பம் கொஞ்சம் இம்ப்ரூவ் ஆகும்.
இப்ப இங்க இருந்து யாரு உண்மையான ஸ்டார்னு தெரியுதோ அவங்க அம்மா தான் அவங்க குடும்பத்தோட ஸ்டார்.
எங்கள் அம்மா தான் ஸ்டாரு, அதை நான் அடிச்சு சொல்லுவேன். அப்புறம் எங்கள் அக்காவை வந்து எங்கள் அப்பா படிக்க விடலை. அவங்களுக்கு வந்து எங்கள் அம்மா என்ன செஞ்சாங்கன்னா டெய்லரிங் கற்றுக் கொடுத்தாங்க. அவள் அதில் ஸ்டார் ஆகிட்டா. என்கிட்ட வந்து என்னென்னா இவங்க அஞ்சு பேரையும் பார்த்து நான் வளர்ந்தேன். அதுலேயும் ரொம்ப ரொம்ப முக்கியமாக எங்கள் அம்மா தான் எல்லாத்துக்குமே ஒரு பேக் போனு, ஒரு மன தைரியம்.
இந்த இடத்துல இருந்து உங்க அம்மாக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
சீக்கிரமே கஸ்தூரி பாய் கஃபேன்னு ஒன்று ஓப்பன் பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்கு.
இதை தவிர்த்து வேற என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? உங்க அம்மா கிட்ட இதுவரை சொன்னதில்லை நான் நேர்ல, நிறைய யூடியூப்லயும் சொன்னது கிடையாது.
சொன்னதே இல்லையே.
இந்த இடத்துல இருந்து எங்க அம்மா கிட்ட இந்த வார்த்தை சொல்லியே ஆகணும்.
எங்க அம்மாவுக்கு சீக்கிரத்துல ஏர்னிங்ஸ் வரப்போகுது யூடியூப்ல. அது எங்க அம்மாவுக்கு எங்க அம்மாவுக்கு யூடியூப் பற்றிலாம் தெரியாது. ஆனால் அவங்களுக்கும் ஒரு சேனல் ஸ்டார்ட் பண்ணி ஒரு வாரம் தான் ஆச்சுது. அதில் பதினாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க. அது எல்லாமே எலிஜிபிள் ஆயிடுச்சு. எங்க அம்மா கேட்டுகிட்டே இருப்பாங்க, சின்ன குழந்தையாட்டம் அவங்களுக்கு அதை பற்றி தெரியாது பார்த்தீங்களா. அவங்க கேட்டுகிட்டே இருப்பாங்க எவ்வளோ வந்திருக்கு எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு. இப்போ வந்து மானிட்டைசேஷனுக்கு எலிஜிபிள் ஆயிடுச்சு. ஸோ அதான் எங்கள் அம்மாட்ட சொல்லணும். அது எனக்கு கேட்டுகிட்டே இருப்பாங்க குழந்தை மாதிரி.
வேற எதனா thanks பண்ணணும்னு நினைக்கிறீங்களா உங்க அம்மாக்கு?
எங்கள் அம்மாவுக்கு அவங்க வயித்துல பிறந்ததே நான் thanks தான்.
இந்த இடத்துல இருந்து மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? உங்களோட ஃபேன்ஸ்ன்றாங்களே, நல்லா பேசுறவங்களா இருக்கட்டும், நல்லா பேசாம இருக்கட்டும், அவங்களுக்கெல்லாம் என்ன சொல்ல விரும்புறீங்க?
எல்லாருக்கும் நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் தான், அஸ் ஏ டீச்சராகவும் சரி, ப்ரொஃபஷன் பேஷன் எல்லாருமே கையில் என்ன வச்சுக்கணும், ஒரு ப்ரொஃபஷன் ஒரு பேஷன் கண்டிப்பாக வச்சுக்கணும். நீங்கள் வந்து என்ன கேலி சித்திரமாக நீங்கள் பார்த்துக்கலாம், ஆனால் என்ன கேலி சித்திரமாக பார்த்தாலும் என்னை பிரமிப்பாக பார்க்க வைக்கிறது என்னோட சப்ஜெக்ட். அதனால எல்லாருக்குமே என்ன வேணும், ஒரு ப்ரொஃபஷன் வேணும், ஒரு பேஷன் வேணும். இவங்க தான் இதை பண்ணணும், இவங்க இதை பண்ணக்கூடாது அப்படின்னு தீர்மானிக்க கூடாது. எல்லாருமே அவங்களுக்கு பிடிச்சதை என்ன செய்யணும், பண்ணணும். அது மாதிரி டேலண்டான பீப்புளுக்கு என்ன பண்ணணும், நல்லா சப்போர்ட் பண்ணணுங்கிறது என்னோட ஆதாங்கம். ஏன்னா நான் என்னோட ரீல்ஸ்லாம் பார்க்கும்போது நான் எல்லாம் ஒரு பாட்டுக்கெல்லாம் ஆடுவேன், அது ஒன்றுமே கிடையாது. ஆனால் அது மில்லியன்ஸ் வியூஸ் போயிருக்கும், நிறைய ஏர்னிங்ஸ் எல்லாம் வந்திருக்கும். சிலர் ஆடும்போது ரொம்ப கஷ்டப்பட்டு எஃபர்ட் போட்டு சூப்பராக ஆடுவாங்க. அவங்களெல்லாம் பார்த்தா எனக்கு கொஞ்சம் எனக்கே கொஞ்சம் பரிதாபமாக இருக்கும். நம்மளுக்கு கொடுக்கக்கூடிய சப்போர்ட்டை அவங்களுக்கு கொடுத்தா அந்த திறமைகள் ஊர் அறியுமே அப்படின்னு.
கண்டிப்பா
அதுதான் நான் சொல்கிறேன், எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. ஹேட்டர்ஸ் வந்து கண்டிப்பாக வேணும். அவங்களுக்கு நான் ரொம்ப ரொம்ப இந்த இடத்துல thank பண்ணுவேன். நிஜமாவே எனக்கு ஃபர்ஸ்ட் வந்து என்னோட மோட்டிவேட்டரே யார் தான், என்னோட ஹேட்டர்ஸ் தான். அதுக்கப்புறம் என்னோட வெல்விஷர்ஸ்.
பரவாயில்ல, திட்டுறவங்களுக்கையும் வந்து இந்த இடத்துல வந்து டேங்க் பண்றீங்க, அது ஒரு பெரிய விஷயமா பார்க்கக்கூடிய ஒரு விஷயம்.
கண்டிப்பா
இந்த மாதிரி உயரிய பண்பு தான் எப்பாடுபட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே என்ற ஒரு வார்த்தைக்கு உதாரணமா இருக்கீங்க. கூடிய விரைவில் நீங்க ஆசைப்பட்ட மாதிரி உங்க அம்மாவுடைய பேர்ல ஒரு கெஃபே உருவாக்கணும். எங்களோட ஒயிட் ஹார்ஸ் வாயிலா அவங்களை வாழ்த்தணும். இன்னும் ஒரு பிரம்மாண்டமான பல மேடைகளை சந்திச்சு இன்னும் சிறப்பான பல விஷயங்களை சாதிச்சுட்டு திரும்பி ஒரு நேர்காணல்ல உங்களை சந்திக்கிறோம்.
கண்டிப்பா.
நன்றி.
நன்றி.